சொல்லுடா, என்ன அதிசயமா கால் எல்லாம் பண்ணியிருக்க? நான்லாம் இருக்கேனா செத்துட்டேனான்னு கூட இத்தனை நாள் நீ கவலைப்படல. மறுமுனையில் ஒரு ஜாலியான ஆண் குரல் கேட்டது. டேய், இதெல்லாம் நான் கேட்க வேண்டிய கேள்விடா, ஹரிஷ் சிரித்துக்கொண்டே சொல்ல. அதனாலதான் மாப்பிள்ள நான் முந்திக்கிட்டேன். அந்த பக்கம் இருந்தும் சிரிப்பு சத்தம் கேட்டது. சரி ராகவ், இதெல்லாம் நம்ம அப்புறமா டீல் பண்ணிக்கலாம். எனக்கு இப்போ உன்னோட ஹெல்ப் ஒன்று தேவைப்படுது. எனக்காக நீ ஏஜே கம்பெனி கூட போய் நன்றி கூறி போனை வைத்தான் ஹரிஷ். அதே நேரத்தில் ஏஜே கம்பெனியின் ஹெட் ஆபீஸில் அனுராதா பாட்டியின் மொத்த குடும்பமும் கூடியிருந்தது. அந்த பெரிய மீட்டிங் ஹாலில் சென்டரில் இருந்த சேரில் அனுராதா சோகத்துடன் உட்கார்ந்திருந்தார். மற்ற சேர்களில் அமர்ந்திருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் டென்ஷனாக இருக்க மதிவாணன் எல்லோருக்கும் முன் கை கட்டி தலைகுனிந்து நின்றிருந்தார். மதிவானா, உன் ஃப்ரெண்டு எங்க போனான்னு இப்போவாவது சொல்றியா? அனுராதா கோபமாக கேட்டார். எப்போதும் ஒருவருக்கொருவர் சலசலவென்று பேசிக் கொண்டிருக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்று வழக்கத்துக்கு மாறாக அமைதியாக இருந்ததுடன் மதிவாணனை வெறுப்போடு பார்த்து கொண்டிருந்தனர். நீ எங்க கிட்டலாம் என்ன சொன்ன மதிவானா? உன்னை நம்பிதானே நாங்க எல்லாரும் எங்க ஷேர் அமௌண்ட் அப்படியே தூக்கி கொடுத்தோம். இப்ப அந்த பணம் எங்க? ஒருவர் கோபத்துடன் எழுந்து கத்தினார். ஒரே நைட்ல நம்மளோட எல்லா பணமும் போயிருச்சுங்கிறத என்னால நம்பவே முடியல. இன்னொருவன் மதிவாணனை முறைத்தார். ப்ளீஸ், நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். அப்பா ஆல்ரெடி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அவங்க சீக்கிரமாவே அந்த ஃப்ரெண்டை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. சந்தனா அவர்களை சமாதானப்படுத்த முயற்சித்தாள். என்னதான் இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி, அதனால நாம கொஞ்சம் பொறுமையாவே பேசுவோம். எப்படியாவது அதை கண்டுபிடிச்சு நம்ம பணத்தை வாங்கிடலாம், திலகா தன் பங்குக்கு கூறினார். ஆனால் அதையெல்லாம் கேட்கும் நிலையில் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை. அவர்கள் எல்லோருமே மதிவாணன் மீது பயங்கர கோபத்தில் இருந்தனர்.
அம்மா, இப்படி ஆகும்னு நான் சத்தியமா கனவுல கூட நினைக்கல. நேற்று நைட்டு தான் மொத்த பணத்தையும் அவனுக்கு அனுப்பி வச்சேன். ஆனா இன்னைக்கு காலையிலிருந்து அவனை கான்டாக்ட் பண்ணவே முடியல. மதிவாணன் கிட்டத்தட்ட அழும் குரலில் சொன்னார். இப்படி காணாம போயிட்டான்னு கையை பிசைஞ்சிட்டு நின்னா எப்படி? நீ தொலைச்சது ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, போனா போகட்டும்னு விடுறதுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு கோடி. நம்மளோட ஃபினான்ஷியல் பார்ட்னர்ஸ் எல்லாரும் கம்பெனிக்கு வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் நேரா இங்கே தான் வந்துகிட்டு இருக்காங்க. கம்பெனியின் ஸ்டாஃப் ஒருவர் கதவை தட்டி சொல்லிவிட்டு போனார். பின்னாடியே கோட் சூட் அணிந்த கொஞ்ச பேர் உள்ளே வந்தனர். அந்த கூட்டத்தின் நடுவில் ஒரு பெண்மணியும் இருந்தார். இன்ஃபார்ம் பண்ணாம வந்ததுக்கு சாரி, பட் எங்க கம்பெனியில் ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுல உங்க கம்பெனியோட வச்சிருக்கிற ஃபினான்ஷியல் கான்டாக்ட்ஸ் எல்லாத்தையுமே முடிச்சுக்கிறதாவும் நாங்க பண்ணியிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்க உடனே திருப்பி தரணும்னு பேசி முடிச்சிருக்காங்க. அந்த பெண்மணி இறுக்கமான முகத்துடன் கூற அதை கேட்டு அனுராதா அதிர்ச்சி அடைந்தார். சடனா ஏன் இப்படி பண்றீங்க? நம்ம ரெண்டு கம்பெனியுமே ரொம்ப வருஷமா பிசினஸ் டீலிங்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நீங்க இப்படி பண்ணக்கூடாது என்று அவர் கவலையுடன் கேட்டார். எங்களோட மேடம் உங்ககிட்ட உண்மையான காரணத்தை சொல்ல யோசிக்கிறாங்க. அது என்னன்னா, நீங்க உங்களோட எல்லா சொத்துக்களையும் யாரோ ஒருத்தங்கிட்ட ஏமாந்துட்டதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. நீங்க செஞ்ச முட்டாள்தனமான வேலையால எங்களோட பணம் வீணாகிறத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அதனால நாங்க இன்வெஸ்ட் பண்ண மொத்த பணத்தையும் திருப்பி கேட்கிறோம். அந்த பெண்மணியின் அருகில் இருந்த கோட் சூட் மனிதன் பட்டென்று உண்மையை போட்டு உடைத்தார். மேடம், நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எங்களோட நிலைமை அவ்வளோ மோசமா இல்லை. இந்த முடிவை பத்தி நீங்க திரும்பவும் ஒரு தடவை நல்லா யோசிச்சா பரவாயில்ல. சொல்லும் போதே அனுராதாவின் குரலில் நடுக்கம் தெரிந்தது. இப்போது அந்த பெண்மணி நேரடியாக பேசினார். சாரி, இதுல நாங்க செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. அப்புறம் நாங்க எதுவும் தப்பாலாம் கேட்கல. நம்ம கான்ட்ராக்ட்ல இருக்கிற மாதிரி தான் நடந்துக்கிறோம். நாங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் மட்டும் இப்ப நீங்க திருப்பி கொடுத்தா போதும் என்றார். அவர் பேசி முடித்தவுடன் அங்கு வந்திருந்த மற்ற கம்பெனிக்காரர்களும் தாங்கள் செய்த இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை கேட்டனர். ஏஜே குடும்பத்தால் அவ்வளவு பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது என்ற முடிவுக்கு ஆல்ரெடி அவர்கள் வந்திருந்தனர். அதனால் அந்த குடும்பத்திற்கு சொந்தமான ரியல் எஸ்டேட் நிலங்கள், அவர்களின் வீடுகள் ஆகியவற்றை போட்ட பணத்திற்கு ஈடாக பறிமுதல் செய்வது பற்றி பேசத் தொடங்கியிருந்தார்கள். அதை கேட்ட ஏஜே ஃபேமிலியில் மெம்பர்ஸ் கோபமடைந்து அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? இப்படி நமக்குள்ள வீணா சண்டை போடுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம் என்று மேஜையில் தட்டிய அனுராதா சத்தமாக கூறினார். நீங்க எங்களுக்கு எந்த சமாதானமும் சொல்ல முடியாது. சட்டப்படி கான்ட்ராக்ட்ல இருக்கிறத மட்டும்தான் நாங்க கேட்கிறோம். ஸோ உங்களுக்கு வேற வழி இல்லை. அப்படி நீங்க மறுத்தா அந்த பெண்மணி முடிக்காமல் நிறுத்த அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பது அங்கிருந்த எல்லோருக்கும் புரிந்தது. மேடம், நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நாங்க கண்டிப்பா உங்களோட பணத்தை திருப்பி தந்துடுறோம். ஆனா அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நாம ரொம்ப வருஷமா பிசினஸ் பார்ட்னர்ஸா இருந்திருக்கோம். அதுக்கு மரியாதை கொடுத்தாவது எங்களுக்கு நீங்க கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அனுராதா கிட்டத்தட்ட கெஞ்சினார். சரிங்க அனுராதா, உங்க மேல வச்சிருக்கிற மரியாதைக்காக மட்டும்தான் நான் இதை செய்யறேன். உங்களுக்கு ஒன் வீக் டைம் தரேன். அதுக்குள்ள எங்க எல்லாரோட பணமும் வந்தாகணும். இல்லாட்டி நாங்க இதை கோர்ட் மூலமா டீல் பண்ண வேண்டியிருக்கோம் சொன்ன அந்த பெண்மணி அதற்கு மேல் பேச எதுவும் இல்லை என்பது போல கிளம்பி சென்று விட்டார். அனுராதா தளர்ந்து போய் நாற்காலியில் சாய்ந்தார். ஒரே வாரத்தில் அவர்களது பங்கான இருநூறு கோடி ரூபாயை எங்கிருந்து திரட்டுவது? அதே நேரத்தில் மதிவாணன் நண்பனிடம் கொடுத்து தொலைத்த முன்னூறு கோடி ரூபாயை எப்படி திரும்ப பெறுவது? யோசிக்க யோசிக்க அவருக்கு பைத்தியம் பிடிப்பது போல இருந்தது. நம்ம சந்தனாவோட ஹஸ்பண்ட் ஹரீஷுக்கு Deepak Ravichandran, Aira international company owner ஐரான்னு நிறைய பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஹரிஷ் மூலமா அவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாமா? ஒருவர் தயக்கத்துடன் இந்த யோசனையை கூறினார். பாட்டிக்கு ஹரிஷை சுத்தமாக பிடிக்காதென்று அங்கிருந்த எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது பாட்டி அவனிடம் உதவி கேட்பாரா என்ற சந்தேகம்தான் அவர்களின் தயக்கத்திற்கு காரணம். அவர்கள் எல்லோரும் மாற்றி மாற்றி இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் அங்கே வந்த ஸ்டாஃப், ஹரா கம்பெனியிலிருந்து மிஸ்டர் ராகவ்னு ஒருத்தர் உங்களை பார்க்கறதுக்கு பெர்மிஷன் கேட்டிருக்காரு என்று கேட்டான். அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அந்த மீட்டிங் ஹால் கதவை தள்ளிக்கொண்டு ராகவ் உள்ளே நுழைந்தான். ஹாய், நான் தான் ராகவ். இங்க அனுராதா மேடத்தோட நான் பேச முடியுமா என்று கேட்டான். பிளாக் சூட்டில் பார்ப்பதற்கு பளிச்சென்று இருந்தவனை ஏஜே ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் ஆச்சரியத்துடன் நோட்டமிட்டனர். எஸ், நான் தான் அனுராதா. உங்களுக்கு என்ன வேணும்? பாட்டி முகத்தை சுளித்து கொண்டு கேட்டார். நான் பிசினஸ் பார்ட்னர்ஷிப் சம்பந்தமா உங்க கூட பேசலான்னு வந்தேன். இந்த வார்த்தைகளை ராகவ் சொன்னதும் அந்த இடமே பரபரப்பாக மாறியது. மிஸ்டர் ராகவ், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு கொஞ்சம் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அனுராதாவும் ஆர்வத்துடன் கேட்டார். அனுராதா மேடம், உங்ககிட்ட பணம் இல்லைங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். என்னால் உங்களுக்கு உதவ முடியும். அதுக்கு பதிலாக உங்களோட கம்பெனி மூலமா சென்னையில் என்னோட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ இந்த டீல் நம்ம ரெண்டு பேருக்கும் மியூச்சுவலாக நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ராகவ் புத்திசாலித்தனமாக காய்களை நகர்த்தினார். அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா ஏஜே கம்பெனி இந்த பிரச்சனையிலிருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். நாமளும் அந்த ஹரிஷ் கிட்டலாம் போய் ஹெல்ப் கேட்க தேவையில்லை. சந்தோஷப்பட்ட அனுராதா, ஓகே ராகவ், இந்த டீலோட கண்டிஷன்ஸ் என்ன என்று கேள்வி எழுப்பினார். மீண்டும் ஒரு முறை ஏமாற அவர் தயாராக இல்லை. அது ரொம்ப சிம்பிள் தான். ஏஜே கம்பெனிஸ்ல இருந்து எனக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேர்ஸ் வேணும். அதுக்காக நான் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வரைக்கும் பணம் கொடுக்க தயாரா இருக்கேன். இதுல எந்த கோல்மாலும் கிடையாது. பணத்தை கையில வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க சைன் பண்ணா போதும். ராகவ் அவர்களை நேருக்கு நேராக பார்த்து கூறினார். அவர்கள் அனைவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். இந்த பணத்தை வாங்கி கடனை அடைப்பதுடன் பிசினஸையும் தூக்கி நிறுத்தி விடலாம். ஆனால் சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேர் என்பது கிட்டத்தட்ட கம்பெனியையே எழுதி கொடுப்பது போல. அதை நினைத்து சிலர் எதிர்ப்பு தெரிவிக்க அனுராதா தீவிரமாக யோசிக்கத் தொடங்கினார். கடைசியாக ஒரு முடிவுடன் நிமிர்ந்தவர், ராகவ், உங்க ஆஃபர் என்னமோ நல்லதா இருக்கு. ஆனா சிக்ஸ்டி பர்சன்ட் ரொம்ப அதிகம். நீங்க அதை பத்தி மட்டும் இன்னொரு தடவை கன்சிடர் பண்ணக்கூடாதா என்று கேட்டார். மேடம், நான் இங்க பிசினஸ் தான் பண்ண வந்தேன், சேவை கிடையாது. உங்க கம்பெனியோட நிலைமை எதேச்சி எனக்கு தெரிய வந்துச்சு. ஆல்ரெடி நானும் இங்க பிசினஸ்க்காக ஒரு நல்ல பார்ட்னரை தேடிக்கிட்டு இருந்தேன். உங்க கம்பெனி அதுக்கு சரியா இருக்கும்னு தோணுச்சு. அதனால தான் உங்களை அப்ரோச் பண்ணேனே தவிர மற்றபடி உங்க கூட தான் பார்ட்னர்ஷிப் வச்சாகணும்னு எனக்கு எந்த கட்டாயமும் இல்லை. இப்போ நான் ஓகேன்னு சொன்னா கூட என்னோட டீல் அக்செப்ட் பண்ணிக்க வெளியில ஏகப்பட்ட கம்பெனிஸ் காத்துக்கிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் டைம் தரேன், அதுக்கு மேல சாய்ஸ் is yours என்ற ராகவ் தான் ஒரு வெற்றிகரமான பிசினஸ்மேன் என்பதை நிரூபித்தார். கடைசியில் அவன் எதிர்பார்த்த முடிவுதான் கிடைத்தது. ஐநூறு கோடி ரூபாய்க்காக அறுபது பர்சன்ட் ஷேர்ஸை எழுதி வைக்க அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். வெரி குட், அப்படின்னா நான் என் வக்கீல் கிட்ட பேசிட்டு டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ண சொல்றேன். நீங்க அதை நல்லா படிச்சு பார்த்துட்டு சைன் போட்டா போதும் என்றவன் அவர்களுடன் மரியாதை நிமித்தமாக கைகுலுக்கிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். ஐராவின் புது ஷோரூமிலிருந்து வெளியே வந்த ஹரிஷுக்கு ராகவிடமிருந்து பிளான் சக்சஸ் என்ற ஒரு மெசேஜ் வந்தது. அதிலிருந்த டீட்டெயில்ஸை பார்த்து கொண்டிருந்தவனின் முன்னால் ஒரு பிளாக் கலர் பென்ஸ் கார் சர் என்று வேகமாக வந்து சடன் பிரேக் போட்டு நின்றது.
ஹரீஷ் சார், கார்ல கொஞ்சம் ஏறுங்களேன் என்று அந்த டிரைவர் பணிவான குரலில் சொன்னார். ஹரீஷ் அந்த டிரைவரை மேலும் கீழுமாக பார்க்க, உங்களை முக்கியமான ஒருத்தர் கூட்டிட்டு வர சொன்னாரு என்று அந்த டிரைவர் சொல்ல, யார் நீங்க, யார் அந்த முக்கியமான ஆளு என கேட்க, சாரி சார், பேரை சொல்ல முடியாது, ஆனா நீங்க நம்பி ஏறலாம் வாங்க என மீண்டும் பெயரை சொல்லாமல் அந்த டிரைவர் சமாளிக்க, சரி என்னதான் போய் பார்ப்போம் என தனக்குள் நினைத்து கொண்டே யோசித்தபடி காரில் ஏறினான் ஹரீஷ். அந்த பென்ஸ் கார் நேராக வாவ் that's colourful என்று பார்ப்போர் சொல்லும் ஒரு பெரிய மாளிகையின் வாசலில் நின்றது. ஹரீஷ் காரை விட்டு இறங்க அவனை கட்டுமஸ்தாக இருந்த ஒருவன் இறுக்கி அணைத்தான். அப்படி ஹரீஷை அணைத்தது ஜெசிகாவின் அண்ணன் ஆண்டனி தான். ஹரீஷும் ஆண்டனியை பார்த்து புன்னகைக்க, தன் தங்கைக்கு ஹரீஷ் செய்த உதவிக்காக ரொம்ப thanks Harish, நேற்று என் தங்கச்சியை சேவ் பண்ணதுக்காக என்னோட சின்ன அன்பளிப்பு என்று கூறி ஒரு பாக்ஸை கொடுத்தான் ஹரீஷிடம். நீங்க தானா, என்ன இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கு என்று ஹரீஷ் கேட்க, இந்த ஆண்டனிக்கு செஞ்ச உதவிக்கு எப்படி கைமாறு செய்யணும்னு தெரியும், அதான் நேற்று நீங்க நேச்சுரல் மெடிசன் பத்தியெல்லாம் பேசினதை பத்தி யோசிச்சேன். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த பாக்ஸ்ல இருக்கிறது மிகச்சிறந்த ஹெர்பல்ஸ், உங்க ஃபோக்கஸ் அண்ட் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ண உதவும். ஹரிஷ் அந்த மூலிகைகளை வாங்கி பார்த்து கொண்டிருக்க, என்ன இப்படி பார்க்குறீங்க, என்னோட ஃபோக்கஸையும் ஸ்ட்ரென்த்தையும் நேச்சுரல் வேஸ்ல இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய நேச்சுரல் மெடிசன்ஸ்ல நான் ரொம்பவே ஆர்வமா இருக்கேன். என்னோட பிஸ்னஸ்லையும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நடக்குது என்று ஆண்டனி கூறினார். உடனே ஹரிஷ் ஸ்மைல் செய்ய, இப்போ எதுக்கு நீங்க சிரிக்கிறீங்க ஹரிஷ்? நீங்க இப்போ சொன்னதெல்லாம் நிறைவேற மாதிரி நான் ஒரு மெடிசனை உங்களுக்கு கொடுத்தா நீங்க எனக்கு என்ன பண்ணுவீங்க மிஸ்டர் ஆண்டனி? ஹரிஷ், என்ன ஜோக் காட்டுறீங்களா? நோ நோ, நான் ஏன் ஜோக் பண்ண போறேன், அதுல நான் ரொம்ப வீக் என்று ஹரிஷ் சொல்ல, ஆண்டனி அவனை ஒரு மாதிரியாக பார்த்தான். என்ன நீங்க நம்பலாம் என்று கூறியபடியே ஹரிஷ் தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு மாத்திரையை எடுத்தான். கயல்விழி கொடுத்த புத்தகத்தை பின்பற்றி அவன் தயாரித்த மாத்திரைகளில் இதுவும் ஒன்று. ஆண்டனி ஹரிஷ் கையில் இருந்த மாத்திரையை பார்த்தான். உண்மையிலேயே ஹரிஷ் கூறியபடி அந்த மாத்திரைகள் வேலை செய்தால் அது ஆண்டனிக்கு பெரிய வரமாக இருக்கும். ஆனால் ஹரிஷின் மீது ஆண்டனிக்கு நம்பிக்கை வரவே இல்லை. அதை ஹரிஷும் உணர்ந்தான். நான் சொல்றதை நீங்க நம்பலன்றது எனக்கு தெளிவா தெரியுது என்று ஹரிஷ் சொல்ல, ஆண்டனி மௌனத்தையே பதிலாக தந்தான். இதையடுத்து ஹரிஷ் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்திருக்க, ஏன் இப்ப எழுந்துட்டீங்க என்று ஆண்டனி கேட்டான். சும்மாதான், டிஸ்கஷன் முடிஞ்சிருச்சு, ஸோ கிளம்ப வேண்டியதானே மிஸ்டர் ஆண்டனி. உடனே ஆண்டனி, நீங்க கொண்டு வந்திருக்கிற மாத்திரையில உண்மையாவே நீங்க சொன்ன சக்திகள்லாம் இருக்கா என்று ஆண்டனி கேட்டான். அவனுக்கு ஹரிஷின் மீதும் அவன் வைத்திருந்த மாத்திரையின் மீதும் அதிக அளவு சந்தேகம் இருந்தாலும் அவனுக்கு அந்த மாத்திரையை ட்ரை செய்து பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லையே, ஸோ ஃப்ரீயா விடுங்க. ஹரிஷ் சொன்ன விதம் ஆண்டனியின் ஆசையை மேலும் தூண்டியது. அதை கவனித்த ஹரிஷ், உங்களை பார்த்ததுல சந்தோஷம், அப்போ நான் கிளம்பட்டுமா என்று மீண்டும் கேட்டான். ஓகே, நீங்க வச்சிருக்கிற மாத்திரையோட ரேட் எவ்வளோ என்றான் ஆண்டனி. நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு புரியலையே என ஹரிஷ் அதிர்ச்சியாக கேட்டான். புரியாத மாதிரி நடிக்காத ஹரிஷ், நான் மாத்திரையோட விலை என்னன்னு கேட்டேன். இது ஹரிஷுக்கு ஒரு சேர ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் தந்தது. இப்படி ஒரு வாய்ப்பு வரும் என்று ஹரிஷ் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் ஒரு வாய்ப்பு வந்துவிட்டது. அதனால் அந்த வாய்ப்பை நழுவ விடாமல் தக்க வைக்க எண்ணினான். இங்க பாருங்க மிஸ்டர் ஆண்டனி, நீங்க பெரிய பணக்காரரா இருக்கலாம், பவர்ஃபுல்லான ஆளா இருக்கலாம், ஆனா எல்லாத்தையும் இது ரெண்டுத்தால விலைக்கு வாங்கிட முடியாது.
என்று ஹரீஷ் சொன்னான். ஹரீஷ், கருத்தெல்லாம் எதுவும் வேண்டாம், ஜஸ்ட் பிரைஸ் எவ்வளோன்னு மட்டும் சொல்லுங்க என்று ஆண்டனி கேட்க ஹரீஷ் உடனடியாக பதில் சொல்லவில்லை. அவன் சிறிது நேரம் யோசித்து ஃபைவ் என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஃபைவ் லேக்ஸ் ஓகே டீல் என்று ஆண்டனி சொல்ல இது ஹரீஷுக்கு இன்னும் பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. அவன் ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் என சொல்ல வந்தான். ஆனால் ஆண்டனி அதை இவ்வாறாக புரிந்து கொண்டான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.